ஆண் நண்பரை விரட்டிவிட்டு மாணவியிடம் அத்துமீறிய காவலர். கோவையை தொடர்ந்து திண்டிவனத்தில் அரங்கேறிய குற்றச்சம்பவம். காவல் நிலையத்தின் அருகிலேயே அரங்கேறிய கொடூரம். பின்னணி என்ன? கிங் டிவி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். சாமானிய மக்களுக்கு எந்த ஒரு பிரச்சனை வந்தாலும் அவங்க போடுற முதல் இடமே காவல் நிலையம் தான். ஏன்னா அவங்கள கடைசி நம்பிக்கை கூட நம்ம சொல்லலாம். எந்த ஒரு பிரச்சனை வந்தாலும் காவல் நிலையம் போனால் அங்கே சரி செஞ்சு வச்சிருவாங்க, நம்மளுக்காக நீதி அங்கே தான் கிடைக்கும் அப்படின்னு இன்னமும் பல மக்கள் நம்பிட்டு இருக்காங்க. ஆனால் சில நேரங்களில் பாதுகாப்பு தர வேண்டிய போலீஸே நம்மளுக்கு அச்சுறுத்தலாக மாறுறாங்க. இன்னும் சொல்ல போனால் பா இவங்க வந்து தப்பை வந்து தடுத்து நிறுத்துவாங்கன்னு நம்ம நினைப்போம். ஆனால் அந்த தப்பு பண்ணுறதே அவங்களா மாறிடுறாங்க. இப்போ நான் சொல்றது உங்களுக்கு வந்து சில விஷயங்கள் புரியாமல் இருக்கலாம். இப்போ சமீப காலங்களுக்கு முன்னாடி கூட திருவண்ணாமலையில் ஒரு இஷ்யூ நடந்துச்சு. அதாவது லோடு ஏற்றிட்டு வந்த ஒரு ஃபேமிலி வந்து திருவண்ணாமலை தாண்டி போகும்போது போலீஸை வழிமறிச்சு அந்த பொண்ணுக்கு வந்து பாலியல் தொல்லை கொடுத்தாங்க, நம்ம கேள்விப்பட்டிருப்போம். இது ஒரு பக்கம் இருக்கு. இப்போ கொஞ்ச நாளைக்கு முன்னாடி கோயம்புத்தூர் இஷ்யூ நடந்தது. அதாவது தன் ஆண் நண்பருடன் ஒரு மாணவி பேசிட்டு இருந்தாங்க. அப்போ அந்த வழியாக வந்த ஒரு மூணு பேர் அந்த பெண் அந்த பொண்ணுக்கிட்ட தப்பாக நடந்தது மட்டும் இல்லாமல் அந்த ஆண் நண்பரை அடித்து காயப்படுத்தி அந்த பொண்ணை கூட்டிகிட்டு போய் பாலியல் வன்புணர்வு பண்ணாங்க. இது நம்ம எல்லாருக்குமே தெரியும். இப்போ இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்க, கோயம்புத்தூர் நடந்த ஒரு சம்பவம் மாதிரியே இப்போ விழுப்புரத்திலும் நடந்திருக்கு அப்படிதான் சொல்லி ஆகணும். என்ன நம்ம விரிவாக பார்ப்போம். villupuram மாவட்டம் திண்டிவனம் இந்த பகுதியை சேர்ந்த ஒரு மாணவி பத்தாம் வகுப்பு படிக்கிறாங்க. அவங்க எந்த ஸ்கூலு, அவங்க பேர்லாம் வந்து நீங்கள் சொல்ல வேண்டாம். பத்தாம் வகுப்பு படிக்கிற ஒரு மாணவி. இவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா, கடந்த ஆறாம் தேதி தன்னோட ஆண் நண்பருடன், அவர் வந்து ஒரு பன்னெண்டாம் வகுப்பு படிக்கிறாங்க. அது அவங்க வந்து ரெண்டு பேரும் வந்து ஒரு குழந்தைங்க தான். இந்த ரெண்டு பேரும் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, சென்னைக்கு போகலான்னு சொல்லி ஆறாம் தேதி தான் வீட்டுக்கு தெரியாம இவங்க ரெண்டு பேரும் சென்னைக்கு போயிருக்காங்க. எதுக்காக போனாங்க, என்ன போனாங்கன்னு இப்போ விசாரணை போய்கிட்டு இருக்கு. ரெண்டு பேரும் வீட்டுக்கு தெரியாம போயிருக்காங்க. போன இவங்க திரும்ப வந்திருக்காங்க. ஆனா அதுக்கு முன்னாடியே அந்த பொண்ணு வீட்டுக்காரங்க வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க. இவன் எங்க பொண்ணை வந்த காணோம், எங்கன்னு தெரியல அப்படின்னு. எங்கன்னா திண்டிவனத்துல உள்ள அனைத்து மகளிர் காவல் நிலையத்துல அவங்கள வந்து ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணிக்கிட்டு தேட ஆரம்பிச்சிருக்காங்க. ஆனா அதுக்கு முன்னாடி இவங்க என்ன பண்ணிருக்காங்கன்னா, விழுப்புரத்துக்கு வந்துட்டாங்க, திண்டிவனத்துக்கு. ஆனா இங்க தான் ஒரு சம்பவமே நடந்திருக்கு. என்னன்னு பாத்தீங்கன்னா, இவங்க வந்து சென்னைக்கு போனாங்களா, போன இவங்க அதிகாலையில தான் திண்டிவனத்துக்கே வந்திருக்காங்க. திண்டிவனத்துக்கு வரும்போது பிரம்ம தேசம் அப்படின்னு அது ஒரு பகுதி. அந்த பகுதி வழியாக தான் அவங்க வீட்டுக்கு போனோம். அப்படி போயிட்டு இருக்கும்போது அந்த பிரம்ம தேசம்ன்ற அந்த காவல் நிலையத்துக்கு உட்பட்ட ஒரு காவலர் வந்து வழிமறிச்சிருக்காரு அதிகாலையில. அம்மா ரெண்டு பேரும் பார்த்தவங்க சந்தேகமா இருக்கு, எங்க போறீங்க, என்ன பண்றீங்க, இந்த டைம் உங்களுக்கு நாங்கள் வேலை அப்படின்னு கேட்டிருக்காரு. அவங்க ரெண்டு பேரும் சொல்லியிருக்காங்க. நடந்து உண்மை சொல்லிட்டாங்க. சார் இது மாதிரி வந்து நாங்கள் சென்னைக்கு போயிருந்தோம் சார், வீட்டுக்கு தெரியாமல் இப்போ தான் நாங்கள் வரோம் அப்படின்னு. ஒன்று அந்த பசங்க பயந்துட்டாங்க. ஆஹா, போலீஸார் வந்து வழிமறிச்சு வந்து விசாரிக்கிறாங்க, அவ்வளோதான் வீட்டுக்கு சொல்லிடுவாங்க போல, நீங்கள் அடி கன்ஃபார்ம் அப்படின்னு அந்த ஒரு பயத்தில் இருந்திருக்காங்க அந்த ரெண்டு பசங்களும். உடனே அந்த போலீஸார் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, தம்பி நீ போ அப்படின்னு விரட்டிருக்காரு. இந்த பொண்ணுக்கு புரியல, என்னடா அது ரெண்டு பேரும் தானே மாட்டணும், விசாரிக்கணும் ரெண்டு பேர் தானே விசாரிக்கணும், அந்த பையனை மட்டும் அமுச்சு விட்ருக்காரு. இந்த பொண்ணுக்கு புரியல, சின்ன பொண்ணு இல்லை.
அந்த பையனை அமுச்சு விட்ருக்காரு மிரட்டி. ஆனால் ஃபர்ஸ்ட் அந்த பையன் போக மாட்டேன்னு தான் சொல்லியிருக்கான், மிரட்டி அமுச்சு விட்ருக்காரு. இப்போ இந்த சம்பவத்தை அப்படி நீங்கள் கோயம்புத்தூரோட வந்து கனெக்ட் பண்ணி பார்க்கணும். அங்கேயே இதே மாதிரி ஒரு மூணு பேர் அந்த பையனை மிரட்டிருக்காங்க. அந்த பையன் போகல, அந்த பையனை அடிச்சுட்டு அந்த பொண்ணை தப்பாக நடந்திருக்காங்க. அது ஒரு பக்கமாக. இப்போ இங்கே பாருங்க, இங்கே வந்து அந்த போலீஸாக மிரட்டிருக்காங்க போ அப்படின்னு சொன்னே அந்த பையன் பயந்துட்டு போயிட்டான். இப்போ இந்த பொண்ணை வந்து காரில் ஏற சொல்லியிருக்காரு அந்த போலீஸ் ஆஃபீஸர். இந்த பொண்ணு பயந்துட்டு காரில் ஏறி இருக்கு. அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, உன்னை நான் போலீஸ் ஸ்டேஷன் கூட்டு போய் நான் வந்து விட போகிறேன் வா அப்படின்னு. இந்த பொண்ணு காரில் ஏறின பிறகு இந்த போலீஸ் ஆஃபீஸர் என்ன பண்ணியிருக்காருன்னா, அந்த பொண்ணுகிட்ட தப்பாக நடந்திருக்காரு. யாரு? ஒரு காவலர், நீதியை காக்க வேண்டியவர், ஒரு பெண் குலத்தை பாதுகாக்க வேண்டிய ஒரு காவலரே அந்த பொண்ணுகிட்ட தப்பாக நடந்திருக்காரு. அந்த பொண்ணு சொல்லியிருக்கு, எனக்கு ரொம்ப பயமா இருக்கு, என்னை விட்டுருங்க, நான் வந்து இது மாதிரிலாம் பண்ணாதீங்க, நான் இங்கிருந்து குதிச்சிடுவேன் கார்ல இருந்து அப்படிலாம் சொல்லியிருக்கு. அந்த பொண்ணு கதறி இருக்கு. உடனே அந்த காவலர் என்ன சொல்லியிருக்காருன்னா, இங்கப்பா நான் சொல்றதை வந்து ஒழுங்கு முறையாக நீ கேட்குற, இல்லைன்னு வச்சுக்கோ உன் மேலே வந்து கேஸை போட்டு போலீஸ் ஸ்டேஷன் கூட விட்டுருவேன், உன் மேலே கேஸை போட்டுருவேன் அப்படின்னு சொன்னா அந்த பொண்ணு பயந்துருச்சு. அப்புறம் அந்த பொண்ணை வலுக்கட்டாயமா அந்த பிரம்மதேசம் போலீஸ் ஸ்டேஷன் பார்த்தீங்களா, அதுக்கு பக்கத்தில் கொஞ்சம் அருகாமையில், அதுக்கு பின் சைடு அப்படின்னு வச்சுக்கலாம், அங்கே இருக்க ஒரு பூத் பங்களாக்கு வந்து இவர் கூட்டின்னு போய் அந்த பொண்ணுக்கிட்ட தப்பா நடந்திருக்காரு, வன்புணர்ச்சி செஞ்சிருக்காரு. இது செஞ்சது வேற யாரும் இல்லைங்க, ஒரு காவலர். இது செஞ்ச பிறகு என்ன அந்த பொண்ணை விட்டுட்டார். அவர் என்ன நினச்சிருந்திருக்காருன்னா, அவர் பேர் வந்து இளங்கோவன். அந்த இளங்கோவன் என்ன நினைச்சிருக்காருன்னா, ஏற்கனவே இந்த பொண்ணு வந்து வீட்டுக்கு தெரியாம தப்பு பண்ணியிருக்கா, ஒரு பையன் கூட போயிட்டு வந்திருக்கா. அந்த இளங்கோவன் என்ன நினைச்சிருக்காரு பாத்தீங்கன்னா, ஏற்கனவே இந்த பொண்ணு வந்து வீட்டுக்கு தெரியாம வந்து ஊரை விட்டு ஊர் போயிட்டு வந்திருக்கா, கண்டிப்பா சொல்ல மாட்டா. அப்படியே பேரண்ட்ஸை சொன்னாலும் அவங்க வந்து மானத்துக்கு வந்து வெளியே எதுவும் சொல்ல மாட்டாங்கன்னு சொல்லி தைரியத்தில் இவரு விட்டுருக்காரு. அந்த பொண்ணு ஓடி போய் அவங்க அம்மா அப்பா நடந்தெல்லாம் சொன்ன பிறகு அவங்க அப்பா வந்து ஒரு போல்டாக அந்த ஒரு விஷயத்த பண்ணியிருக்கு. என்னன்னா, ஏற்கனவே கம்ப்ளைண்ட் கொடுத்தாரு பாத்தீங்களா அனைத்து மகளிர் காவல் நிலையத்துல, அங்க போய் திரும்ப இன்னொரு கம்ப்ளைண்ட் கொடுக்க, என்னன்னா என் பொண்ணுக்கு இந்த மாதிரி ஒரு தப்பு நடந்திருக்கு, காரணம் இந்த போலீஸ்காரர் தான் அப்படின்னு கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க. உடனே திண்டிவனம் அனைத்து மகளிர் காவல் நிலைய அதிகாரி என்ன பண்ணியிருக்காங்கன்னா, உடனடியாக வந்து நடவடிக்கை எடுத்திருக்காங்க. உடனே இளங்கோ என்றவர் வந்து அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. அரெஸ்ட் பண்ணி Villupuram கோர்ட்ல வந்து ஆஜர்படுத்திருக்காங்க. இதுல தான் பல திடுக்கிடும் தகவல்லாம் வெளியே வந்திருக்கு. என்னன்னு பாத்தீங்கன்னா, காவலர் இளங்கோவன் இருக்கார் பாத்தீங்களா, இவர் மேல ஏற்கனவே பல கேசுகள் இருந்திருக்கு. முக்கியமா இவர் ஏற்கனவே திருமணம் நடந்துருச்சு. திருமணம் நடந்தும் தான் மனைவிக்கே தெரியாம இன்னொரு பெண்ணோட தொடர்புல இருந்திருக்காங்க. அந்த கேஸ் இவர் மேல இருக்கு. இப்படி பல கேசுகள் வந்து இவர் மேல இருந்திருக்கு. அப்படி இருக்கும் போதே இவர் இந்த மாதிரி தப்பு பண்ணியிருக்காரு அப்படின்னு பல தகவல்கள் வெளி வந்திருக்குங்களே. இப்போ இவர் வந்து நீதிமன்றத்தில் ஒப்படைச்ச பிறகு மாவட்ட டிஎஸ்பி சரண் அவர் என்ன பண்ணியிருக்காங்க, உடனடியாக அவர் வந்து பணியிடை நீக்கம் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம கடலூர் சிறையில வந்து இவர் அடைச்சிருக்காங்க. இப்போ இந்த விசாரணை போய்கிட்டு இருக்குங்களே. இப்போ இதெல்லாம் பார்த்த பிறகு மக்கள் என்ன தோணுதுன்னா, என்னப்பா இது, பாதுகாப்பு தர வேண்டிய போலீஸே இப்படி பண்ணியிருக்காங்களே. ஏன்னா ஒரு கொஞ்சம் வருஷங்களுக்கு முன்னாடி ஒரு வந்து ஒரு பழமொழி ஒன்று சொல்லுவாங்க. பழமொழியை ஜஸ்ட் ஒரு கொலாக்கியில் ஒரு லாங்குவேஜ் கூட எடுத்துக்கலாம். என்னன்னா, ராவணன் கிட்ட போன சீதையை கூட வந்து கற்போட வந்துட்டா, ஆனா இப்போ போலீஸ் ஸ்டேஷன் போனா கூட பொண்ணுங்க கற்போட வராங்களான்னு சில பேர் சொல்லுவாங்க. அது சொல்லும் போது என்னப்பா அது போலீஸ் இப்படிலாம் சொல்லக்கூடாதுப்பா, விமர்சனம் பண்ண ரொம்ப ரொம்ப தப்பு இந்த மாதிரிலாம் அப்படின்னு சில பேர் சொல்லுவாங்க. ஆனா அந்த விஷயங்கள் இப்போ நடக்கிற மாதிரியே வந்து இப்போ சொசைட்டி மாறிட்டு இருக்கோ அப்படின்னு தான் தோணுதுங்களே. ஏன்னா இப்படிப்பட்ட போலீஸாக இருக்கிறதுனால பல நல்ல போலீஸுகளுக்கு வந்து களங்கம் ஏற்படுது. இப்போ இதை பார்த்து மக்கள் என்ன நினைக்கிறாங்க, இப்போ போலீஸ் எல்லாம் இப்படி தான் அப்படின்னு. ஆனால் இதுக்கிடையும் நல்ல போலீஸும் இருக்காங்க. இப்போ கூட தன்னோட மனைவி வந்து பிரசவ வலி துடிச்சிட்டு இருந்தாலும் அந்த மனைவியை ஹாஸ்பிட்டலில் சேர்த்துட்டு தன்னோட பணியை பார்க்குற போலீஸாரும் இருக்காங்க. தன் பசங்களுக்கு உடம்பு சரியில்லாமல் இருக்கும், அந்த குழந்தைய ஹாஸ்பிட்டலில் சேர்த்துட்டு தனக்கான கடமை என்னன்னு பார்க்குற போலீஸாரும் இருக்காங்க. இப்படிப்பட்ட போலீஸுக்கு மத்தியில் இப்படி சில கெட்ட போலீஸும் இருக்காங்க அப்படின்னு நம்ம சொல்லி ஆகணுமே. இப்போ பல கேள்விகள் வர, எதுக்கு அந்த பொண்ணு வந்து தன் வீட்டுக்கே தெரியாமல் அவங்க ஃப்ரெண்டு கூட சென்னைக்கு போகணும், இது வந்து வீட்டுக்கு தெரியாமல் போகிற வயசா அப்படின்னு. ஆனால் என்னதான் பல கேள்விகள் வந்தாலும் ஒரு போலீஸ் ஒரு பொதுமக்கள்கிட்ட இப்படி நடந்துக்கிட்டது ரொம்ப ரொம்ப தப்பு தான். அதுக்கான தண்டனையை கவர்மெண்ட் கொடுத்தா ஆகணும். இப்போ வந்து கோர்ட் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இப்போ வந்து நாங்கள் விசாரணை நடத்திக்கிட்டு இருக்கோம், விசாரணை முடிஞ்ச பிறகு தான் இவங்களுக்கு என்ன தண்டனை கொடுக்கப்படும், இந்த விசா அந்த விசாரணை எந்த அளவுக்கு முடியும் அப்படின்னு சொல்ல முடியும்னு சொல்கிறாங்க. என்ன இருந்தாலும் பொறுத்திருந்து பார்ப்போம். இது கிங் டிவி, நான் உங்கள் டேவிட் சுரேஷ்.